அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்கள் இன்று கோவையில் துவங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து கடலூர் மஞ்சக்குப்பம் புனித வளனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலையரங்கத்தில் மாண்புமிகு அமைச்சர் திரு MRK Panneerselvam மற்றும் அமைச்சர் சி.வே. கணேசன் இவர்கள் இணைந்து தமிழ் புதல்வன் திட்டத்தினை துவங்கி வைத்து மாணவர்களுக்கு வங்கி பற்று அட்டை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், கடலூர் மாநகராட்சி மேயர், துணை மேயர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், மாணவர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.